உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். அமித்ஷா இப்பதான் ஒரு பேட்டியில சொன்னாரு, காஷ்மீர்ல நாங்க அமைதி நிலைநாட்டி இருக்கிறோம், அது மோடி அரசு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொன்னாரு. சொல்லி ஒரு வாரம் கூட ஆகல, இப்படி ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு. மோடி அரசு தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு பிஜேபி தான் இந்தியாவுல ஆட்சியில் இருக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணலாம், எந்த கட்சியை உடைக்கலாம், எந்த இடத்துல நமக்கு ஓட்டு கம்மியா போச்சு, எந்த இடத்துல எம்பி சீட் கம்மியா போச்சு, ஏன் கூட்டணி ஆட்சி வந்துச்சு, அடுத்த தேர்தலில் வந்து நம்ம மெஜாரிட்டி வரணும், அதுலதான் இவங்க கவனம் முழுக்க இருக்கு. தென்னிந்தியாவுல வந்து நம்ம ஆட்சியை பிடிக்கணும், தென்னிந்தியாவுல வந்து நம்மளுக்கு எம்பி சீட் அதிகமா வரணும், அதுக்கு எந்த கட்சியை பிடிக்கலாம், எந்த ஆட்சியை உடைக்கலாம், எந்த கட்சியை உடைக்கலாம், எவனை காசு கொடுத்து வாங்கலாம், இதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அப்படி கட்சிகளை உடைக்கிறதுக்கு, கட்சிகளை பிடிக்கிறதுக்கு இடி எப்படி பயன்படுத்தலாம், சிபிஐ எப்படி பயன்படுத்தலாம், கவர்னர்களை வச்சு எப்படி குடைச்சல் கொடுக்கலாம், இந்த இந்த மோடி அரசு பிஜேபி அரசு நோக்கமும் அவங்களோட கவனமும் எல்லாம் இதுலதாங்க இருக்கு. அப்ப இதுல உங்க கவனம் முழுக்க இருக்கும்போது ஒரு தலையாய பிரச்சனையாகிய நாட்டின் முக்கியமான பிரச்சனையாகிய பாதுகாப்பு பிரச்சனைக்கு உங்களால முழு கவனத்தை எப்படி செலுத்த முடியும்? உங்களுக்கு முழு கவனமும் அதுல இருந்தாதான் நீங்க அதுல ஜெயிக்க முடியும். ஏன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை. அது அந்த கவனம் அந்த பிரச்சனையை வந்து நீங்க மூணாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா முதல் இடத்துக்கு வந்து உங்களுக்கு ஆட்சியை பிடிக்கணும், அவன் மற்ற மதத்தினர் பயமுறுத்தணும் அப்படிங்கிற நோக்கமே போயிட்டே இருந்துச்சுன்னா இது போன்ற அசம்பாவிதம் நடக்கும். சுற்றுலா பயணிகள் வர்ற இடம் அது. ரெகுலரா வந்து அந்த இடத்துல வந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள், அதுவும் இந்த கோடை காலத்துல வந்து நிறைய வர்ற இடம் வந்து அந்த இடத்துல வந்து பாதுகாப்பே இல்லை. அந்த தீவிரவாதிகள் வந்து அவர்களை கொன்றுவிட்டு அவர்கள் வந்து சாகவாசமா தப்பிச்சு போயிருக்காங்க. அவங்கள வந்து யாரும் பிடிக்கல, யாருமே ஒண்ணும் பண்ண முடியல. நம்ம மெரினா பீச்ல கூட பாத்தீங்கன்னா நீங்க அங்க போயின்னா ஒரு நாலு போலீஸ்காரங்க சுத்திட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட அங்க பாதுகாப்பை கொடுக்கலன்னு சொன்னா அப்ப நீங்க என்ன ஒரு உள்துறையில கவனம் செலுத்தி வச்சிருக்கீங்க? ஐயா வீரப்பன் கேஸ்ல மிக பெருசா புகழப்பட்ட விஜயகுமார் கூட அங்க காஷ்மீர்ல தான் இருக்காரு. அவரு தான் அங்க வந்து ஆலோசகரா இருக்காரு கவர்னருக்கு. இவ்வளவு நாளா வந்து எவ்வளவு இவ்வளவு நாளா கொஞ்சம் அமைதியா இருக்கு, அப்ப கொஞ்சம் பரவாயில்லதான் போல அப்படின்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலத்தை மக்கள் அதிகமா கூடுற இடத்துல துணை ராணுவ படை வச்சிருக்க வேண்டாமா? குறைஞ்சபட்சம் சண்டை பண்றதுக்காக அங்க நாலு பேர் வேண்டாமா? எதுவுமே இல்லாம விட்டது வந்து அப்ப உங்க கவனம் முழுக்க அஜாக்கிரதை தான். இது வந்து முழுக்க முழுக்க அரசினுடைய அஜாக்கிரதை மற்றும் தேவையில்லாத கவனம், தேவையில்லாத செயல்கள் தான் இன்னைக்கு அப்பாவி உயிர்கள் பலி போக காரணமாயிருக்கு. இப்ப சமீபத்துல அமெரிக்க அதிபராக இருக்கிற ட்ரம்ப் பதவியேற்றோன்னு ஒரு விஷயம் சொன்னாரு. மோடியினோட சிறந்த நண்பர். அவர்கிட்ட நான் கேட்டேன், இது மாதிரி சுத்திலும் வந்து இது மாதிரி பாகிஸ்தான் சீனா எல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய குடைச்சல் கொடுக்குறாங்களே, என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கு உடனே மோடி சொன்னாராம், இல்ல இல்ல அவங்கள என்கிட்ட விட்டுருங்க, நான் அவங்கள பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை சொல்லி ட்ரம்ப் ரொம்ப பெருமைப்பட்டாரு. எவ்வளவு ஒரு தைரியமான பிரதமர், எவ்வளவு கெத்தான பிரதமர் அப்படின்னு சொன்னாரு. நான் கூட அப்படிதான் ஓஹோ அப்படிதான் இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா இப்ப இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது ட்ரம்ப் என்ன நினைப்பாரு, கொஞ்சம் கௌரவம் பார்க்காம இஸ்ரேல் கிட்ட உதவி கேட்டிருக்கலாம், அமெரிக்கா கிட்ட உதவி கேட்டிருக்கலாம். இவர்களெல்லாம் வந்து தீவிரவாத ஒழிப்புலையும் வந்து டெக்னாலஜிலையும் உளவுத்துறையிலையும் நம்பர் ஒன்ல இருக்கிற இடம் இருக்கிறாங்க. நம்ம கேட்டா நிச்சயம் அவங்க வந்து உதவி செய்வாங்க. அவங்களுடைய டெக்னாலஜியும் பயன்படுத்தி நம்மளுடைய டெக்னாலஜியும் பயன்படுத்தி நம்ம வந்து இன்னும் இந்த உளவுத்துறையை பலப்படுத்தி இந்த புல்வாமா தாக்குதல், நாடாளுமன்ற தாக்குதல், மும்பை குண்டுவெடிப்பு, இது இப்ப நடந்திருக்கு இந்த பெரிய அசம்பாவிதம் எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்திருக்க முடியும். ஆனா இவங்க கௌரவம் பார்த்துட்டு நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்ட்டு அதையும் பார்க்காம அவங்களோட கவனம் எல்லாம் மதம் மதம் மதம்னு போனதுனால இன்னைக்கு பலியா இருக்கிறது அப்பாவி உயிர்கள். நல்லா யோசிச்சு பாருங்களேன். தேனிலவை கொண்டாடுறதுக்கு, விடுமுறையை கொண்டாடுறதுக்கு அப்பாவிகள் வந்து எவ்வளவு சந்தோஷமா அங்க போயிருப்பாங்க. அங்க பிரியமானவங்க உயிர் போயிட்டு அது எப்படி அவங்களால தாங்கிக்க முடியும்? நினைக்கும் போதே அவ்வளவு ரொம்ப வேக கொடூரமா இருக்கு. இந்த பிஜேபி அரசு வந்ததுல இருந்து அவங்களோட நோக்கமெல்லாம் என்னவா இருக்குன்னா, உள்ளுக்குள்ள இருக்கிற மாற்று மதத்தினரை எப்படி வந்து கட்டுப்பாடுல வைக்கணும், நாட்டுக்குள்ள இருக்கிற மாற்று மதத்தினரை எப்படிலாம் வந்து கட்டுப்படுத்தணும், அவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், இதுலயே தான் அவங்க நோக்கமெல்லாம் இருக்கு. அதுக்காக என்ன சட்டம் போடலாம், வக்ஃபு வாரிய சட்டம் கொண்டாடலாமா, எண்ணெய் சட்டம் கொண்டு வரலாமா, காஷ்மீர்ல இருக்கிற மாற்று மதத்தினரை எப்படி வந்து கண்ட்ரோல்ல வைக்கணும், அவங்களை எப்படி கட்டுப்படுத்தணும், அதுக்கு என்ன சட்டம் கொண்டு வரலாம், அங்க இருக்கிற சிறப்பு சட்டத்தை எப்படி ரத்து செய்யலாம், முத்தலாக் சட்டம் கொண்டு வந்தா இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இன்னும் என்னென்ன சட்டங்கள் இருக்கோ, எப்படி எப்படிலாம் நாட்டுக்குள்ள இருக்கிற மாற்று மதத்தினரை வந்து கண்ட்ரோல் பண்ணி பாரதிய ஜனதாவுடைய அல்லது ஆர் எஸ் எஸ் அந்த சித்தாந்தங்களை வந்து எப்படி நாட்டுக்குள்ள வந்து செயல்படுத்தலாம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் அவங்க நோக்கம் இருக்குதே தவிர மற்ற இடத்துல கவனம் செலுத்தாதனாலதான் இந்த பெரிய பிரச்சனை இருக்கு. ஏன்னா தீவிரவாத பிரச்சனை என்பது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை. மிகப்பெரிய வல்லரசு நாடுகளே, பெரிய உளவுத்துறை வச்சிருக்கிற பெரிய படைகளை வச்சிருக்கிற நாடுகளே வந்து டக்குன்னு கொஞ்சம் ஏமாந்தா தீவிரவாதிகளை அவங்க அடிச்சிடறாங்க. நம்ம அமெரிக்காவில பார்த்தோம், இஸ்ரேல்ல கூட பார்த்தோம். எத்தனையோ இடங்கள்ல வந்து அவ்வளவு ஜாக்கிரதையா இருந்தும் அவ்வளவு தொழில்நுட்பம் இருந்தும் உளவுத்துறை இருந்துமே ஆயிரும் போது இந்தியா போன்ற மிகப்பெரிய ஒரு நாட்டுல, மக்கள் தொகை அதிகம் உள்ள நாட்கள்ல, சுத்தியிலே வந்து எதிரிகளை வைத்திருக்கிற நாட்டுல நாம வந்து எவ்வளவு விழிப்புணர்வா இருக்கணும். இருபத்தி நாலு நேரமும் வந்து இந்த நாட்டினுடைய பிரதமரும் உள்துறை அமைச்சர் ராணுவ அமைச்சரும் அதை பத்தி மட்டுமே நீங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தாதான் அதுக்கு என்ன பண்ணலாம்னு நீங்க நினைச்சா மட்டும்தான் இப்படிப்பட்டதான தாக்குதலை வந்து தடுத்து நிறுத்த முடியும். உளவுத்துறை எப்படி பலப்படுத்தலாம், ஆட்களை எப்படி கூடுதலா சேர்க்கலாம், மக்கள் அதிகமா கூடுற இடங்களுக்கு எப்படி எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம், இவன் இந்த இடத்துல இருந்து தாக்குவானோ, இவன் இந்த இடத்துல இருந்து வந்தா என்ன பண்றது, இப்படிதான் யோசிக்கணுமே தவிர இவங்க யோசனை எல்லாம் நீங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்படி வந்து சட்டத்தை போட்டு மக்களை வந்து இது பண்ணலாம், எப்படி வரியை போட்டு மக்களை இது பண்ணலாம், எப்படி இவன் வாயை அடைக்கலாம், எப்படி இவன் வாயை அடைக்கலாம், எப்படி இவன் வளராம இந்த மதம் வளராம தடுக்கலாம், நம்மளுடைய சித்தாந்தத்தை எப்படி உள்ள புகுத்தலாம், இப்படி யோசிச்சுக்கிட்டீங்கன்னா எப்படி வந்து நாட்டை எப்படி பாதுகாக்க முடியும்? முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் கூடுதல் கவனத்தை உளவுத்துறையிலும் பாதுகாப்புலையும் கவனம் செலுத்தாமல் கவனத்தை சிதறடித்து வேற ஒரு இடத்துக்கு கவனத்தை கொண்டு போய் தீய சட்டங்களை எப்படி உருவாக்கி கண் மக்கள் மக்களை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற நோக்கத்திலேயே இருந்ததுனாலதான் இந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்திருக்கு. இனிமேலாவது இந்த அரசு விழிப்படையணும். இனிமேலாவது மக்கள் அதிகமாக கூடுகிற கிரிக்கெட் கிரவுண்டா இருக்கட்டும், ஏர்போர்ட்டா இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், சுற்றுலா தலங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து அதிகமான காவல்துறையினரையும் இராணுவத்தையும் போ போடணும். உளவுத்துறையை வந்து முக்கியமா வந்து வலுப்படுத்தணுங்க. உளவுத்துறை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி செயலிழந்து போயிருக்கு. இப்ப இருக்கிற உளவுத்துறை வந்து பத்தவே பத்தாது. இவ்வளவு ஜனத்தொகை இருக்க மக்களுக்கு வந்து உளவுத்துறை வந்து நிறைய பேரை வந்து இங்க வேலைக்கு எடுத்து அவங்க ட்ரைனிங் கொடுத்து இந்திய நாட்டுல எந்த மூலையில எது நடந்தாலும் அது உளவுத்துறைக்கு வந்து சேர்ற மாதிரியான ஒரு பெரிய பிளானிங் வந்து வேணுங்க. எது நடந்தாலும் எந்த இடத்துக்கு எவன் போனாலும் எதை மாத்தினாலும் எதை கொண்டு போனாலும் அது வந்து அந்த இடத்துல வந்து உளவுத்துறை ஒரு ஆள் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நீங்க உளவுத்துறையை வந்து ஸ்டடி பண்ணணும். இந்த அரசு வந்து செய்யறது எப்படின்னா, ஒரு ரயில் விபத்து நடந்தா அதுக்கப்புறமேல விசாரணை கமிஷன் போட்டு அந்த ரயில் விபத்து ஏன் நடந்துச்சு, இனிமேல நடக்காம என்ன பண்ணலாம். அதே மாதிரிதான் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சுன்னா இப்ப போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணு, இப்ப போய் வந்து வாகா எல்லையை மூடு, இப்ப போய் வந்து எல்லாரும் வெளியேறு. நடக்கிறதுக்கு முன்னாடி செய்யறதாங்க ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அடையாளம். நடந்ததுக்கு அப்புறமேல நீங்க வந்து செஞ்சீங்கன்னா போன உயிர்களுக்கு யார் வந்து பொறுப்பளிக்கிறது? இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டியது உங்களோட கடமை இல்லையா? இந்த அரசு முழுக்க முழுக்க தன்னுடைய கவனத்தை வேறு பக்கம் செலுத்தினதுனாலையும் வேற ஏதோ நோக்கத்துல இந்த அரசு போயிட்டு இருக்கிறதுனாலையும் வந்த வினைதான் இந்த மிகப்பெரிய துயர சம்பவம்.
நம்முடைய TAMIL KOODARAM சேனலுக்கு ஒளிப்பதிவு கருவிகள் மற்றும் எடிட்டிங் கருவிகள் வாங்க நிதி உதவி தேவைப்படுகிறது. விருப்பமுள்ள உறவுகள் அளித்து உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்டிலும் உள்ளது. நன்றி.
இனிமேலாவது இந்த அரசு திருந்தி வருங்காலத்திலேயாவது அப்பாவி மக்களை காப்பாற்றி இந்த நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்தும்னு நம்ம நிச்சயமா நம்புறோம். இறந்த அப்பாவி ஆன்மாக்கள் சாந்தி அடையட்டும், அவர் குடும்பத்திற்கு ஆறுதல் கிடைக்கட்டும். மறக்காம நீங்களும் கமெண்ட்ல ஒரு கண்ணீர் இரங்கலை நீங்களும் தெரியப்படுத்துங்க. குறைஞ்சபட்சம் ஒரு கண்ணீர் ஐமோஜியாவது போடுங்க. அதை பார்க்கும்போது எனக்கும் மற்றவர்களுக்கும் கொஞ்சமாவது ஆறுதல் கிடைக்கும். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். நன்றி, வணக்கம்.